வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணமானது நம்ம தென்காசி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கான்னு நம்மள பல பேரும் ஆச்சரியப்படுற அளவுக்கான ஒரு இடத்துக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா தென்காசி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி அஸ்ஸாம்னு தாங்க சொல்லணும். திரும்புகிற எல்லா திசையிலுமே உங்களுக்கு பச்சை பசேல் என்று புல்வெளி பூசியது போல் அவ்வளோ ரம்மியமாக காட்சியளிக்குங்க இந்த பகுதி. இந்த பகுதிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் ஆஃப் ரோட்டில் தாங்க பயணம் பண்ணணும். இந்த பகுதிக்கு உங்களுக்கு கூகுள் மேப்பில் லொக்கேஷனே காட்டாதுங்க. அப்படிப்பட்ட இந்த பகுதிக்கு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இரண்டு பேருந்துகள் வந்துட்டு தினமும் இயக்குறாங்க. இது எந்த இடத்துக்கிட்ட இருக்குது, இது என்ன பகுதி, அப்படி என்ன ஆபத்தான ஒரு பகுதி, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்க நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்க நவீன். இன்னைக்கு நம்ம தென்காசியில் இருக்கோங்க. தென்காசியில் இருக்கக்கூடிய பழைய பேருந்து நிலையத்தில் தான் இருக்கோம். இங்கே இருந்தால் ஒரு பேருந்து பயணத்தை பண்ண போகிறோம். இந்த இடத்துல இல்லைங்க, இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா ஒரு வித்தியாசமான ஒரு பகுதிக்கு இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம். இது வந்து மார்க்கெட் ஏரியாங்க. இது வழியாக நம்ம நடந்து போனால் அந்த இடத்துக்கு தான் பேருந்து வரும்னு சொன்னாங்க. இந்த பகுதிக்கு தாங்க அந்த பேருந்து வருமா. நம்ம இன்றைக்கி சின்ன பேருந்தில் தான் பயணம் பண்ண போகிறோம். இது வரைக்கும் இந்த இடத்துக்கு பயணம் யாரும் பண்ணதே கிடையாது. நம்ம தென்காசிக்கு பக்கத்தில் ஒரு குட்டி அஸ்ஸாமுக்கு தான் பயணம் பண்ண போகிறோம். நமக்கான பேருந்து வந்துருச்சு. நான் பேருந்துக்குள்ளே ஏறிட்டு எந்த இடம் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம பயணம் பண்ண போகிற பகுதிக்கு தென்காசி மக்களுக்கே இப்படி ஒரு பகுதி இருக்குது அப்படின்றது தெரியாதுங்க. எங்கே நம்ம பயணம் பண்ணுறோன்னா ambanad வரைக்கும் பயணம் பண்ண போகிறோம். அதுக்கான பயண கட்டணம் வந்துட்டு அறுபத்தி எட்டு ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் பயணம் பண்ணுவோம். இந்த பகுதியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தென்காசியில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்துக்கு இந்த பேருந்து போகாதுங்க. இது வந்து பழைய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேன் ஸ்டாண்டுன்ற ஒரு இடத்துல இருந்தாங்க எடுக்கிறாங்க. நம்ம பழைய பேருந்து நிலையத்துலேருந்து அந்த வேன் ஸ்டாண்டுக்கு ஒரு நூறு மீட்டர் தாங்க இருக்கும்.
நம்ம இப்போது shengottai வந்துட்டோங்க. இது எலஞ்சி வழியாக வந்துட்டு shengottai வந்துடும். உங்களுக்கு குற்றாலம் வழியாலாம் இந்த பேருந்து வந்து போகாது. நம்ம பயணம் பண்ணக்கூடிய இந்த அம்பநாடுன்ற பகுதி வெறும் அறுபது கிலோமீட்டர் தான். ஆனால் பயண நேரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி தாங்க சொன்னாங்க நம்ம கூட பயணம் பண்ணுறவங்க. shengottai யில் ஓரளவு வந்து பயணிகள் ஏறியிருந்தாங்க. அதனால தான் பேருந்தும் வந்து கொஞ்சம் கூட்டமாக இருக்குங்க. இங்கே பயணம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பெரும்பாலும் வந்து எஸ்டேட் போகிறவங்க தான். அது நான் சொல்கிறேங்க, ரொம்ப வந்து ஆச்சரியமான விஷயம் இருக்குது. நீங்கள் எல்லாரும் நம்ப மாட்டீங்க. நான் உங்களுக்கு காணொலியோட பின்னாடி சொல்கிறேன் அது என்ன விஷயம் அப்படின்னு. நம்ம தேனி மாவட்டமும் இந்த தென்காசி மாவட்டமும் அழகுக்கு பஞ்சமே இருக்காது. அதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, சுற்றி மலை இருக்கும், கீழே அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க. தேனி மாவட்டமும் அப்படி தான் இருக்கும், நம்ம தென்காசி மாவட்டமும் அப்படி தான் இருக்கும். ரெண்டுமும் அழகுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. நம்ம இப்போது புளியரை அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுதான் வந்து அடிவார பகுதி. இதுக்கப்புறம் நம்ம மலையேற்றன்றது ஆரம்பிக்க போகுது. வழக்கமாக நம்ம காணொலியை முன்னாடி இருக்கையில் தான் வந்து பதிவு பண்ணுவோம். ஆனால் இந்த வாட்டி இந்த பேருந்தில் முன்னாடி இருக்கையே இல்லை. அது பெண்களுக்கான இருக்கை மட்டும்தான் இருக்குது. அதனால் வேறு வழி இல்லாமல் இப்போ ஜன்னல் ஓரத்தில் தான் நம்ம பதிவு பண்ணுறோம். சிரமத்துக்கு கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் முதல்ல அந்த இருக்கையில் தாங்க உட்காந்தேன். நம்ம நடத்துனோம் தான் இங்கே தான் நல்லா இருக்கும்னு சொல்லி இங்கே என்ன வந்து உட்கார வச்சுருக்காங்க. பார்த்துங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஓட்டுநரும் அப்படி தான், நடத்துனரும் அப்படி தான். ரெண்டு பேரும் ரொம்ப தன்மையானவங்களாக இருக்காங்க. இந்த பகுதி ரொம்பவே சிரமமான ஒரு பகுதிங்க. நிறைய பேருக்கு இந்த ariyankavu போகிறப்ப தெரிஞ்சிருக்கும். இந்த கொண்டை ஊசி வளைவு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படணும். ஒரு பேருந்து வந்துட்டு மாறுறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். அது இல்லாமல் இந்த பகுதியில் அதிகமான போக்குவரத்து நெரிசலும் இருக்கும். சில நேரங்களில் அஞ்சு நிமிஷம் வரைக்குமே நம்ம இங்கெல்லாம் வந்து நின்று இருக்கோங்க. நம்ம இப்போது ariyankavu அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கேருந்து ரோஸ்மலா அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. நம்ம வந்து காணொலியும் பதிவிட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேங்க. நம்ம Kerala மாநிலத்தோட எல்லையில் நுழைஞ்ச உடனே எங்கே பார்த்தாலும் லாட்ரி தாங்க. அது என்னவோ தெரியல, tamilnadu எல்லை பகுதிகளில் அவ்வளோ அதிகமாக இருக்கும்.
நம்ம இப்போ கமுதுருத்தி அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கேருந்து தான் நம்ம ambanad போகிறதுக்கான சாலை வந்து பிரியுங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சாலை வந்துட்டு ரொம்பவே மோசமான சாலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. சாலை வசதிகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போகக்கூடிய இடத்துக்கு வந்துட்டு கூகுள் மேப்லேயே வந்து லொக்கேஷன் காட்டாதுங்க. இந்த பேருந்துக்காக நிறைய பயணிகள் வந்துட்டு காத்துட்ருக்காங்க. ஏன்னா இந்த பகுதிக்கு அதிகமான போக்குவரத்து வசதிகள்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு மொத்தமாகவே ரெண்டு பேருந்துகள் மட்டும்தாங்க வந்து நமக்கு இந்த அம்பநாட்டுக்கு போகுது. காலையில் வந்து அஞ்சரை மணிக்கு ariyankavuலேருந்து ஒரு பேருந்தும், அதுக்கப்புறம் நாலு மணிக்கு தென்காசியிலேருந்து ஒரு பேருந்தும் வந்து கிளம்புதுங்க. இது வரைக்கும் நம்ம பயணம் பண்ணதுலேயே இதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ண போகிற பகுதிங்க அப்படின்றது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம இந்த இடத்துக்கு வரத்துக்கான காரணமே இந்த பகுதியை பார்க்கறதுக்காக தான். இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்க இங்கேருந்து இந்த கமுதுருத்தியிலேருந்து நம்ம ambanad வரைக்கும் சுமார் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த இருபத்தைந்து கிலோமீட்டரும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கூட பேருந்தில் பயணம் பண்ணவங்க சொன்னாங்க. அவங்க நமக்கு தெரியாத பல விஷயங்கள் அவங்க சொன்னாங்கங்க. நம்ம இங்கே முக்கியமாக வந்ததுக்கான காரணம், காணொலியோட தொடக்கத்தில் அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குன்னு. நம்ம தென்காசிக்கு பக்கத்தில் தேயிலை உற்பத்தி பண்ணுறாங்க, தேயிலை தொழிற்சாலையும் இருக்குங்க. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நமக்கு வந்து மாஞ்சோலை இருக்குது. அதே போல் thenkasi மாவட்டத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு இது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. தென்காசியில் இருக்கவங்கள்ட்டே கேட்டோங்க, ambanad போகிறது எப்படி என்னன்னு கேட்டோன்னே அப்படி ஒரு இடம் இருக்கான்னு நம்மள்ட்டே நிறைய பேர் கேட்டாங்க. இப்போதாங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க. நீங்கள் பேருந்துக்கு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட பிரச்சனை இல்லைங்களா, கமுதுருத்தி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீப் வசதிகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நேரத்துலையும் இருக்குமா என்னன்னு தெரியலங்க. அவங்க கேட்டப்போ எப்பயும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய சொந்த வாகனங்கள்லையும் நீங்கள் இந்த ஊருக்கு வந்து சுற்றி பார்க்க முடியும். இங்கே வந்து கட்டுப்பாடுகள்லாம் கிடையாது. இருசக்கர வாகனமும் வந்துட்டு இந்த பகுதியில் வந்து சுற்றி பார்க்கறதுக்கான அனுமதி எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் இந்த kollam போகிறப்ப இந்த பகுதியை ஒரு தடவை வந்து சுற்றி பாருங்கள். இங்கே நிறைய வந்துட்டு பள்ளி குழந்தைகள் எல்லாமே வந்து ஏறிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்க சாலை அப்படின்றது கொஞ்சம் தூரம் தான் இருக்குங்களாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாலை அப்படின்றது கிடையாதுங்களா. ரொம்பவே மோசமான வந்து சாலையில் தான் நம்ம பயணம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொண்டை ஊசி வளைவுகள்லாம் ரொம்ப செங்குத்தாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பேருந்து இயக்கிறதே ரொம்ப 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 சிரமப்பட்டு தான் இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. பெரும்பாலும் வந்து ஜீப் மட்டும்தாங்க இந்த பகுதிக்கு வந்து போயிட்டு வர முடியும். உங்களுடைய சொந்த வாகனங்களில் போகிறப்பையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் போகணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம கமுதுருத்தி வரைக்கும் வந்ததுக்கும் அங்கிருந்து இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த அம்பநாட்டுக்கு போகக்கூடிய இந்த சாலையும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு. திரும்புகிற எல்லா திசையிலும் அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து பயணம் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய விதமான பயிர்கள் வந்து பயிர் பண்ணியிருக்காங்கங்க. அதிகமாக வந்து நம்மளால் வந்து ரப்பர் தோட்டங்களை வந்து பார்க்க முடியுது. இந்த பகுதி வந்துட்டு Kerala மாநிலத்தை சேர்ந்த ஊராக இருந்தால் கூட பெரும்பாலும் மக்கள் வந்து பேசுகிற மொழி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தாங்க அதிகமாக பேசுகிறாங்க. இங்கே வேலை செய்யறதுக்காக வந்தவங்க வந்து பெரும்பாலும் வந்து தமிழ்காரவங்க தான் அதிகமாக இருக்காங்க. எவ்வளோ நீண்ட நெடிய மலைத்தொடராக இருக்குது பாருங்கள். இது முழுவதுமே அன்னாசி மலைத்தொடருங்க. இங்கே நம்ம கூட பயணம் பண்ணவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, இங்கே மொத்தமாக எத்தனை பயிர்கள் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கங்க. நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் கேளுங்க. பாக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அன்னாசி, தேயிலை, காஃபி, ரப்பரு, அதுக்கப்புறம் தேக்கு, கிராம்பு, மிளகு, முந்திரி. பார்த்துக்கோங்க எத்தனை பயிர்கள் வந்துட்டு இந்த பகுதியில் பயிர் பண்ணியிருக்காங்கன்னு. இது இல்லாமல் இன்னும் வேற இருக்குங்களாம். கேட்கவே ஆச்சரியமாக இருக்குங்க. சின்ன ஒரு மலைத்தொடருக்குள்ள எத்தனை விதமான பயிர்கள் பாருங்க. இது வரைக்கும் தான் சாலை வந்துட்டு ஓரளவு இருக்குங்க. இதுக்கப்புறம் இருக்க சாலை அப்படின்றது தான் வந்து ரொம்ப மோசமான சாலை அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்குமே உங்களுக்கு வந்து கூகுள் மேப்பில் வந்து காட்டுதுங்க. நம்மளும் பார்த்தோம். ஆனால் இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்க இந்த சாலையெல்லாம் பாருங்களேன், ஒரு பேருந்து மட்டும்தான் போக முடியுது. அதுவே வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து போகுதுங்க. அவ்வளோ வந்து குறுகலான சாலையாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தேயிலை தொழிற்சாலைக்கு வந்துட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டால் வந்து காட்டாதுங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு தான் போகிற மாதிரி இருக்கும்.
ரொம்ப மோசமான வளைவுகள்லாம் வந்துட்டு ஆரம்பிச்சிடுச்சு. இந்த இடத்த பார்க்குறப்ப நம்ம தேனி மாவட்டத்தில் அகமலைன்னு ஒரு பகுதிக்கு நம்ம பயணம் பண்ணோம். அதுவும் இதே மாதிரியான குறுகலான கொண்டை ஊசி வளைவுகளுடைய ஒரு பகுதி தாங்க. ஆனால் அங்கே பேருந்து வசதி கிடையாது. ஆனால் இந்த ஊருக்கு வந்து Kerala மாநிலம் பரவாயில்ல, பேருந்து வசதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துட்ட வந்து தேயிலையெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. எதுவுமே வந்து தொடர்ச்சியான ஒரு மலைத்தொடராக இல்லை. சில இடங்களில் ரப்பர் பார்க்க முடியுது, சில இடங்களில் வந்துட்டு தேயிலைகளை வந்துட்டு இப்போ நமக்கு பார்க்க முடியுது. அதே மாதிரி முந்திரிகள் சில இடத்துல பார்க்க முடியுது. சில மலைத்தொடர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அன்னாசி மலைத்தொடராக இருக்குது. அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து காட்சிகள் மாறி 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 இருக்குங்க. கொண்டை ஊசி வளைவுகள்லாம் தடுப்புலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து சுற்றுலாத்தலம்லாம் கிடையாது. அதனால் வந்து உங்களுடைய சொந்த முயற்சியில் தான் நீங்கள் வந்து பயணம் பண்ணணும். பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு பகுதி தான். அதனால் இந்த இடத்துல நீங்கள் பயணம் பண்ணுறப்போ வந்துட்டு ரொம்பவே வந்து தேர்ச்சியான ஆட்களாக இருந்தால் மட்டும் பயணம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இதிலலாம் பயணமே பண்ணாதீங்க. இந்த இடம்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப மோசமான பகுதியாக இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்குங்க. ஆனால் தண்ணி ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வருது. இந்த கொண்டை ஊசி வளைவை பாருங்கள், எந்த அளவுக்கு செங்குத்தாக வந்து ஏற்றிருக்காங்கன்னு. ஏற முடியலங்க. நம்ம பேருந்து சின்ன பேருந்து தான், அதுவே வந்துட்டு போய் ஏற மாட்டேங்குது. திரும்ப பின்னாடி எடுத்து தான் திரும்ப முன்னாடி போக வேண்டியதாக இருக்குது. அப்பா பயங்கரமாக இருக்குங்க, பார்க்கவே பயமாக இருக்குது. எல்லா கொண்டை ஊசி வளைவுமே அப்படி தாங்க இருக்குது. இது போய் நேராக பாறையவே குத்துற மாதிரி இருக்குது. பா எப்படி இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு சாகச பயணம்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்க. ரொம்ப ரொம்ப பயங்கரமான பகுதியாக இருக்குங்க.
நம்ம இப்போ ambanad அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். ஆனால் இங்கேருந்து இன்னும் தேயிலை தொழிற்சாலைக்கு போகக்கூடிய அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா இங்கேருந்து இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் போகணுமா. இப்போ பேருந்து வந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா திரும்ப இதே இடத்துக்கு வந்து இங்கேருந்து இப்போ அந்த எஸ்டேட்டுக்கு போகுமாங்க. நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கிராம்பு இருக்குன்னு சொல்லி. அதே தாங்க, இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இதாங்க கிராம்பு மரமா. நான் கூட ஏதோ செடியில் தான் முளைக்கும்னு நினச்சேன். ஆனால் அது வந்து மரமா. இங்கே இருக்கவங்க தான் சொன்னாங்க இப்போ தான். சின்ன சின்ன ஓடைங்க எங்கே பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்குங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த பகுதியோடு வந்து பேருந்து திரும்பிடுமாங்க. இங்கே நிறைய குடியிருப்புகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் இந்த பகுதிக்கு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்குறதுக்கான வசதிகள் அப்படின்றது கிடையாதுங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தங்கும் குடியிருப்பு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எந்த விதமான அடிப்படை வசதிகள் எதுவுமே இந்த பகுதியில் கிடையாது. தேநீர் கடை மட்டும் உங்களுக்கு வந்து tea estate பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி எதுவுமே இருக்காதுங்களாம். காலையில் வந்தீங்கன்னா இந்த பகுதிகளெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு மதியான நேரத்தில் வந்துட்டு கீழே இறங்கிறது நல்லதுங்க. ஏன்னா பெரும்பாலும் இங்கே வந்து போக்குவரத்து எதுவுமே வந்துட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே பெரிதாக இருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம இப்போ ambanad estate அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேலே நம்ம பயணம் பண்ணி இந்த பகுதிக்கு இப்போ வந்து அடைஞ்சிட்டோம். மூன்றரை மணிக்கு thenkasi யில் ஆரம்பித்த நம்மளோட பயணம் வந்து சரியாக ஆறு மணி ஆயிடுச்சுங்க எஸ்டேட் வர்றதுக்கு. இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் வந்துட்டு எஸ்டேட் இருக்குங்களா, tea estate. அதுக்கு நமக்கு போகிறதுக்கான நேரன்றது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. பக்கத்துலேயே குடியிருப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிற பெரும்பாலானவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த குடியிருப்புக்கு தாங்க போகிறாங்க. மற்றபடி இங்கே வேறு எதுவுமே கிடையாது. இந்த டீ எஸ்டேட்டை நம்பி தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இருக்காங்க. வாங்க அப்படியே நடந்து போவோம்.
அங்கே தூரத்தை தெரியுது பாருங்கள், அதுதாங்க tea estate. இங்கே பார்க்குறது வந்து இங்கே வே அந்த டீ எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களுடைய குடியிருப்புங்க. எல்லாருமே பெரும்பாலும் தமிழ்காரவங்க தான். அதனால தாங்க தென்காசிலேருந்து வந்து பேருந்து வந்து இந்த ambanad எஸ்டேட்டுக்கு வந்து விட்றாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த பகுதியை ஒரு தடவை வந்து சுற்றி பாருங்கங்க.